Welcome to C S K Darbar. இன்னைக்கு நம்ம ஐஃபில் டவரோட டூர் எடுக்க போகிறோங்க. நேற்று சும்மா ஜஸ்ட் கிளிம்ஸ் தான் பார்த்தோம். இன்னைக்கு வந்து பக்கத்தில் போய் பார்க்க போகிறோம். அதே மாதிரி டாப்பில் போய் பார்க்க போகிறோம். அதை தவிர மியூசியம், ரிவர் க்ரூஸ்ன்னு சொல்லிட்டு Paris ஐ ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கேன். Paris ஏ ரொம்ப அழகாக இருக்குது. பெல்ஜியம் அது வேறு மாதிரி இருந்தது, Paris ஓட அழகு வேறு. ஸோ இன்றைக்கி அதுதான் பார்க்க போகிறோம். அங்கே நிறையா பிக்சர்ஸ் எடுக்க போகிறோம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐஃபில் டவருங்க. ஐஃபில் டவரை ஐஃபில்ங்கிறவர் குஸ்தாவே ஐஃபில் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. முந்நூறு பீப்புளை வச்சு அவர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது, அதாவது எயிட்டீன் எயிட்டி நைனில் முடிச்சிருக்காரு. இது வந்து எதுக்கோசரம் கட்ட ஆரம்பிச்சிருக்காருன்னா, French revolution hundred years celebrate பண்ணும் விதமாக கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. தாமஸ் ஆல்வா எடிசன் இந்த செலிப்ரேஷனுக்கு வந்திருக்காருங்க. இது இதோட total height three hundred and thirty metres. நம்ம two hundred and eighty one metres வரைக்கும் போனோம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்ருக்கிறது செயின் ரிவர் க்ரூஸு. இந்த க்ரூஸில் நம் என்டையர் Paris ஐயுமே ஆல்மோஸ்ட் மேஜர் அட்ராக்ஷன்ஸை க்ரூஸ்லேயே காமிக்கிறாங்க. Paris இல் இப்போ ரொம்ப சம்மர் சீசனுங்க. அதனால அம்பர்லா ஆர் ஹேட் கட்டாயம் கையில் எடுத்துகிட்டு போங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃப்ரண்ட்ல Louvre மியூசியமோட ஃப்ரண்ட் கேட்டில் நிற்கிறோம். இங்கே தான் ஃபேமஸான Monalisa Monalisa ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பெயிண்டிங்கை போய் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல தான் அந்த பெயிண்டிங் இருக்குது. ஸோ இந்த Louvre museum வந்து அதுக்கு தான் ஃபேமஸ். Monalisa வை போய் பார்க்கலாம் வாங்க.
இந்த Monalisa ஆர்ட்டை லியனார்டோ டாவின்சின்ற இத்தாலியன் பெயிண்டர் பெயிண்ட் பண்ணியிருக்கார்.
பயங்கர கூட்டத்துக்கு நடுவில் Monalisa வை பார்க்குறோம். நம்ம வந்து வேர்ல்ட் ஃபேமஸ் Monalisa பார்த்துட்டோம் பார்த்துட்டோம் பார்த்துட்டோம்.
இதை தவிர இந்த மியூசியத்தில் ஏகப்பட்ட ஸ்கல்ப்சர்ஸு, ஆர்ட் ஒர்க் இருக்குங்க. அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொன்றும் பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனாலுமே Monalisa வோட ஆர்ட்டுக்கு தான் பயங்கர கூட்டம். அந்த கிரேஸ் மட்டும் குறையவே இல்லை. அவ்வளோ அழகாக இருக்குது. ஓ இந்த மியூசியம் மஸ்ட்டு விசிட். Paris உக்கு போனீங்கன்னா இந்த அட்ராக்ஷன்ஸ் எல்லாம் கட்டாயமாக போய் பாருங்கள். Thanks for வாட்சிங்.